வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பில் கட்சியின் தலைவர் சக்திவேல் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: திருப்புவனம் அஜித்குமார் படுகொலை சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்க தமிழக காவல்துறை அறிவியல் பூர்வமான, மனித உரிமை மற்றும் சட்டப்பூர்வமான வகைகளில் செயல்பட வேண்டும் என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்தார். தமிழகம் முழுவதும் நீர்நிலை, மேய்ச்சல், பிற அரசு புறம்போக்குகளில் பல ஆண்டுகளாக வசித்து வரக்கூடிய மக்கள் உடனடியாக அப்புறப்படுத்துவது, இதில் ஒரு சிலருக்கு மட்டும் மாற்று இடம் அளிக்கப்படுகிறது, ஆனால் பலருக்கு மாற்று இடம் அளிக்கப்படுவது இல்லை. எனவே அரசு புறம்போக்கு நிலங்களில் இருந்து வெளியேற்றப்படும் மக்களுக்கு புனர்வாழ்வு மற்றும் மாற்று இடம் அளிக்கும் கொள்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்று கூறினார். கொரட்டூர் கள்ளிக்குப்பம் மக்களுக்கு மாற்று இடம் உடனடியாக அளித்திட வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு வருகின்ற எட்டாம் தேதியன்று மனு அளித்து கோரிக்கை வைக்க உள்ளனர். தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக மாநிலங்களுக்கு இடையே நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு குறித்த தென்மாநில கூட்டம் வருகின்ற பதிமூன்றாம் தேதி சென்னையில் நடைபெறவுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
திருப்புவனம் அஜித்குமார் அந்த படுகொலைக்கு படுகொலைக்கு காரணமானவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த படுகொலையை பொறுத்தவரை தமிழக அரசினுடைய மெத்தன போக்கு தான் காரணம் என்பதை நாங்கள் வெளிப்படையாக கூறுகிறோம். தமிழக காவல்துறை இயக்குனர் அளித்திருக்கக்கூடிய காவல்துறைக்கான கட்டுப்பாடுகள் என்பது போதுமானது கிடையாது. இந்த தமிழகத்தினுடைய காவல்துறை இந்த இத்தகைய படுகொலை, காவல்துறை லாக்க படுகொலைகளையும் காவல்துறை அத்துமீறல்களையும் தடுக்கப்பட வேண்டும் என்றால் நவீனமாக்கப்பட்ட அறிவியல் முறைகளை, புலனாய்வு முறைகளை மேற்கொள்ள வேண்டும். எல்லா காவலர்களுக்கும் மனித உரிமைக்கான அந்த பயிற்சியை அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். இந்த காவல்துறையினுடைய விசாரணைகளில் தலையிடக்கூடிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். காவல்துறை அத்துமீறல் படுகொலையில் சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் மீதும் குற்றவியல் நடவடிக்கையை தமிழக அரசு நடவடிப்பதன் மூலமாக இத்தகைய படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல தமிழகத்திலே இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே ஏழை எளிய நடுத்தர அந்த மக்கள் நீர்நிலைகளிலே, அதே போல மேய்ச்சல் புறம்போக்குகளிலே வாழ்ந்து ஐம்பது அறுபது கால வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு புனர்வாழ்வும் புனரமைப்பு மாற்றிடம் அளிக்கப்படுவது கிடையாது. அதற்கான கொள்கை திட்டம் தமிழக அரசிடம் கிடையாது. அது எனவே வருவாய்த்துறையினர் விருப்பம் போல செயல்பட்டு வருகிறார்கள். இதை தடுத்து தடுத்து அந்த மக்களுக்கு நீதியும் எதிர்காலத்திலே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே அப்படி அப்புறப்படுத்தக்கூடிய மக்களுக்கான ஒரு புனர்வாழ்வு மற்றும் மாற்று இட கொள்கையை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்பதையும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அது தவிர கள்ளிக்குப்பம் பகுதியில இருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கான போராட்டமாக வருகிற எட்டாம் தேதி அன்று அம்பத்தூர் காவல் நிலையத்திலே, அம்பத்தூர் தபால் நிலையத்திலே இருந்து தமிழக முதல்வருக்கு கோரிக்கை மனுவை நூற்றுக்கணக்கான மக்கள் அன்றைக்கு அனுப்புவார்கள். அதேபோல வருகிற பதிமூன்றாம் தேதி அன்று சென்னையிலே தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தென்னிந்திய இருக்கக்கூடிய அறிஞர்கள், முன்னாள் நீதிபதிகள், மற்றவர்களையெல்லாம் அழைத்து வைத்து நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற மறுசீரமைப்பு கூட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவல்துறையானது கொடுங்கோல் செயல்பட்டு அடித்து கொன்னுட்டாக்கா அஞ்சு லட்சம் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஏன் இவர்களுக்கு பத்து லட்சம் கொடுக்க கூடாதா? அதே போன்று எல்லா சிபிஐ வழக்குகளுக்கும் நம்ம என்ன பண்ணுவாங்க, இந்த அரசு சிபிஐ தேவையில்லை, சிபிஐ வானத்திலே தான் கொடுத்தார்கள், எங்களுடைய காவல்துறை சிறப்பான காவல்துறை, நாங்கள் தான் இதற்குண்டான இன்வெஸ்டிகேஷன் செய்வோம் சொல்லிக்கிட்டு இருக்க அரசு இன்னைக்கு பாத்தீங்கன்னா சி அவர்களாக வாலண்டியராக, அதுவும் எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம அங்க போட்ட வழக்கு சிபிஐக்கான வழக்கே இல்லைன்னு போது கூட அரசே தன்னிச்சையாக சிபிஐக்கு மாற்றுகிறோம் என்று சொல்லுது. அப்போ அவர்கள் சிபிசிஐடி காவல்துறை என்ன யார் மீதும் அவர்களுக்கே நம்பிக்கை இல்லையா? அப்போ அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறையுடைய லட்சணம் இதுதான். யார் அது டெல்லியில இருந்து அழுத்தத்தை கொடுத்தது, அதற்கு அப்புறம் இங்க யார் இங்க இருந்து அந்த டிஎஸ்பிக்கு அழுத்தத்தை கொடுத்தது, இந்த நகை காணாம போனதை கண்டுபிடிக்க சொல்லு. அதுவும் பர்டிகுலரா அந்த காவலாளியை மட்டுமே தாக்கப்பட்டிருக்கிறார்கள், மற்றவர்களிடம் யாரிடமும் விசாரணை செய்யவில்லை. எனவே தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியுடைய தலைவர் சக்திவேல் சொன்ன மாதிரி எந்தவித முகாந்திரம் இல்லாம இவர்களுக்கு எப்படி இந்த ஆய்வு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்பது கூட தெரியல. இங்கேயும் யார் அந்த சார் தான் கேள்வி. யார் அந்த சார், யாருடைய அதிகாரத்தினுடைய கட்டுப்பாட்டில் யாருடைய குரலை எடுத்து டிஎஸ்பி அவர்கள் தன் தன்னிடம் இருந்த தனிப்படையை ஏவி இந்த காவலாளியை விசாரணைக்கு அழைத்து விசாரணை செய்துள்ளார். அதனுடைய செயல்பாடு கட்சியில மரணத்தில் வந்து முடிந்திருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். நிர்வாக சீர்கேடு, நிர்வாகத்தை செய்ய தெரியாத அரசியல் தலைவர்களாக இருப்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.